மழை பெய்யுற மாதிரி கூட எல்லாம் பேசி நல்லா பேசி விட்டாரு என்ன பேசுறதுன்னு தெரியல இங்க வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்க்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் உணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டா பலபுரை முறை இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்னைக்கு ரொம்ப புதுசாக இருக்கு ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் அப்பனா அண்ட் மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நன்றி படம் ராமநாதன் சார் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார் அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இந்த ஃபார்ட்டி இயர்ஸ் தான் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமா சொல்றேன் உண்மையா சொல்றேன் நான் எப்பவும் சொல்றது ஒரு ஆர்டிஸ்டுக்கும் இல்ல நான் ஒரு டெக்னீஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டர்ல ஒரு கேட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்றோமோ அதுதான் மீடியா அப்படிங்கிறது எப்போ நம்புறேன் ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசெப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கறத இன்னைக்கு நம்ம எல்லாம் மீட் பண்றோம் அப்புறம் தம்பிரமை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்றைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்பந்தியாக வர நான் ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி பிளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மீ இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடுள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியார் சாந்தியமா அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட என்னுடைய பொண்ணு மருமகளா போறதுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எப்படின்னா நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ண சவுத் ஆப்ரிக்கால அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டண்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஐரானிக் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்ட் சிறப்பாக பிடிச்சிருக்கு எல்லா படம் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதி தான் அப்போல்லாம் தெரியாது ஒரு லவ் பண்ணுவாங்க தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சென்ட்ரல் சிட்டி ஒரு இனோசன்ஸ் ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ரொம்ப பேசிட்டு இருப்பாரு அண்ட் மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட்

இது என்னுடைய மருமகன் அப்படிக்கிறேன் இதல் நான் சொல்லை அது நான்தை எப்போய் பார்க்கிறேன். So, I welcome him as my son-in-law to my family and um, again I should uh, talk about my daughter. நான் எப்போம் ஐ வெரி வெரி ப்ரௌட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாப்டர் வரைக்கும் எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னால் ஐசோ என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையெல்லாம் எழுதுறோம் ஸ்கிரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையா இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யாரு அப்படிங்கிறது ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணல அப்புறம் உமாபதி உமாபதியா எப்படி அங்க தெரிய வயசுல இருந்து நம்ம ஒரு பயனருடைய தகப்பன் அவருக்கும் சரி யாருக்கா இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாக நம்ம யோசனை எப்பவும் இருந்துகிட்டே இருப்போம் அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் உமா பத்தி அப்படிங்கிறது நான் கனவுல கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி அப்போ இருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியா ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னங்க என்ன நினைக்கிறீங்க நீங்க அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்கு இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமா இது கரெக்டான ரூட்ல போயிட்டு இருக்கும் அப்படின்னு நினைச்சு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணிருக்காங்க சின்ன ஒரு வெடலை பருவத்துல இருக்கிற ஒரு ஜஸ்ட் சிக்ஸ்டீன் இயர்ஸ் போர்ட்டின் இயர்ஸ் ஏஜ் ஆ இருந்தா நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டா இருக்குமோ இல்லையோ அப்படிங்கிறது பட் இந்த இதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும் அண்டை இன்னும் தெரிஞ்சோ தெரியாமலேயும் எனக்கு அந்த பயணம் நான் பாத்து பழகுற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்ட நான் பாத்துட்டே இருந்தேன் செகண்ட் டே வெரி ஹாப்பி அப்புறம் கோயில் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் எவ்ரிங் வென்ட் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயே ஒரு நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைட் அண்ட் டுடே யூ கேன் சி தன் எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் அய்ஷு பார்க்கும்போது கூட தான் இருந்தது எனக்கு இப்போ கூட அப்படியே தான் இருக்கு இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் இப்படி உட்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து கேட்ட ஞாபகம் அப்படியே இருக்கு அப்பா அப்போ இது என்ன இது இது அப்படின்னு நான் சொல்லுவேன் இது வந்து இது ஏ வரும் ஏபிசி இப்படி டப்பரும் பரங்கி வருது ஸோ இது சொல்லி இப்போதான் நடந்த மாதிரி இருக்கு டுடே சிட்டிங் வித் த மேன் ஷி லவ்ஸ் ஆஸ் எ ஒய்ஃப் ஆஃப் ஸோ அவ்வளோதான் வி ஆர் ஹாப்பி அண்ட் எகெயின் இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ரெண்டு பேர் எனக்கு கேட்டாங்க என்னன்னா உங்க டாக்டருங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கே வர்ற அங்கே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாரா இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப் டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படிங்க ஆரம்பத்தில் இருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அது நான் எப்பவும் நம்ம விட்டுருவேன் அதுதான்

ി ഹാസ് ഷേർ പണ ഇ മീറ്റ്